Yogi Ramsuratkumar, Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, Jayaguru Raya.
Suratkumar, Yogi Ram Suratkumar, Yogi Ram.
நமஸ்காரம்.
நான் முதல்ல உங்களை பற்றி சொல்லுவேன், சொல்லிட்டு அதுக்கு பிறகு பேசுகிறேன்.
ஓகேங்க,
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, எத்தனையோ கோடி புண்ணியம் செய்தால்தான் சாதுக்கள் இப்படி கோயில்களை பார்க்க முடியும். சுவாமிஜி அவர்கள் இப்போ குருஜி ஆகிட்டார். அந்த குருத்தன்மை வரணும்னா எழுத்து சித்தர் பாலகுமாரனுடைய பாடல்கள், அவர் எழுதின புத்தகங்கள்லாம் படித்து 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 அவருக்கு ரொம்ப உயிரோட்டமாக இன்றைக்கி இருந்து கொண்டிருக்கிறார். அதுபோல் அவருடைய நாடியில் வர்றது, அவர் சோழி போட்டு பார்க்குறது, அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் யோகிராம் சுரத்குமார் என்ற ஒரு பெரிய இறை அருள். அவர் மனிதன் அல்ல, சாது அல்ல, ஆண்டவனே ஆண்டி கோலத்தோடு வந்திருக்காருன்னு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் குவட்டை சிரட்டையுடன் பனை ஓலை விசையுடன் அண்ணாமலையில் இருப்பார், காணிமடத்தில் கோயில் கொள்வார் சிவனே ஐயா. கண்டு பணிந்தவருக்கு கைநறை உண்டு, கைலாசம் அங்கே உண்டு. இங்கே வந்து தரக்கல் ஊரிலிருந்து கும்பாபிஷத்திலிருந்து எல்லாமே நடத்துனது சுவாமி தான். அங்கே திருவிக்கிரகமாக இருக்கார் இல்லையா, அதெல்லாம் மறக்க முடியாது. எங்களுக்கு பல நிகழ்ச்சிகள் நைட்டில் வருவோம். அதாவது 12 மணி 1 மணி தொந்தரவு பண்ண வேணாம்னு அப்படி போயிடுவோம். அதுக்கு பிறகு அடுத்த ப்ரோக்ராம் போய் அப்படியே மாட்டிக்கிடுவோம். இப்படியே இல்லை இதுக்காக வேண்டியே வரணும்னு சொல்லி மதுரையிலேருந்தே புறப்பட்டு வந்திருக்கோம். என்னென்னா அவ்வளவு இப்படி ஒரு மாமனிதரை பார்க்க முடியாது. பகவானுடைய அருள் பெற்ற அருள் குழந்தை. அவர் சொல்லுதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு ரொம்ப அன்பர்கள் எனக்கு சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்கள் போங்க, போய் அங்கே கோயிலில் போய் கும்பிடுங்க. வாராகியம்மனை தேடி தஞ்சாவூர் போக வேண்டியதில்லை, அங்கே மற்ற கும்பகோணம் அங்கங்கெல்லாம் போக வேண்டிய தேவையில்லை, நமக்கு வாராகி இங்கே வந்துட்டா. அதனால் எல்லா மக்களும் கோயம்புத்தூர், பல்லடம் எல்லா ஏரியாவிலையும் உள்ளவங்களும் இங்கே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு, கேரளாவில் உள்ளவங்களும் வரலாம். அப்படிப்பட்ட ஒரு இது ரொம்ப துடிப்போடு இருக்கா. நான் கும்பாபிஷேகத்துலேருந்து பார்த்ததுலேருந்து அவ்வளோ வைப்ரேஷன் நான் பார்க்குறேன். அதனால் பகவானுடைய பரிபூரணமான அருளை பெற்றவர், அதை பற்றி அவர் சொல்லுவார். அந்த புக்கையும் சொல்லி.
நமஸ்காரங்க. ஒரு எழுத்து சித்தர் பாலகுமாரன் ஐயா மூலமாக யோகிராம் சுரத்குமார் அறிமுகம் கிடைத்தாலும் நெருங்கி பழகி பகவானை பற்றின இன்னும் நிறைய விஷயங்கள், அனுபவங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தபஸ்வி பொன் காமராஜ் சுவாமி ஐயா அவர்கள் ஒரு காரணமாக இருந்தாங்க. 2016 காலகட்டத்தில் இந்த வனத்துக்குள் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எந்த அடிப்படை வசதிகள் கிடையாது. சுவாமியவே கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
நாங்கள் எடுத்து சொன்னோம், இந்த மாதிரி ரொம்ப வனமாக இருக்குது, இன்றைக்கி இங்கிருந்தே ஒரு சொல்லுங்கள் கோவில் கட்டலாம், அதுக்கான ஒரு அனுமதியும் அன்போடு கொடுங்கன்னு கேட்கும்போது, இல்லை நான் அந்த இடத்துக்கு வருவேன், வந்து பூஜை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு 26/6/2016 நம்ம இப்போ இருக்கக்கூடிய கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாங்க. வந்து அப்போது பூமி பூஜை அப்படிங்கிறது சுவாமிகள் ஒரு பகவானுடைய சித்தர் நிலையில் இங்கே பண்ணி கொடுத்தாங்க. எதேட்சையாக அமைஞ்ச ஒரு பூஜையாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் யாரும் எதிர்பார்க்கல, சில சமிக்கைகள் பறவைகள் மூலமாக ரீங்காரமாகவும் எல்லாமே வந்துச்சு. அப்போ காரில் வரும்போது ஐயா சொல்லிட்டு வந்தார், மாயம்மா அவர்கள் வந்து இந்த மாதிரி சில சமிக்கைகள் கொடுப்பாங்க, வித்தியாசமான சப்தங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா பூமி பூஜை நடந்தபோது மயில்களாகவும் பறவைகளாகவும் இங்கே ஒரு ரீங்காரம் சுற்றிலும் ஒரு அரை கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ரீங்காரம் அமைஞ்சது. அப்போ ஐயா சொன்னாங்க, இதுதான் மாயம்மாவுடைய வருகை, பகவானும் இல்லாமல் அம்பாளும் சேர்ந்து இங்கே அனுமதி தந்திருக்காங்க, நீங்கள் தாராளமாக கோவில் எழுப்பலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது 2016 நடந்தது. பாலகுமாரன் ஐயாவை சந்தித்தோம். கோவில் கட்டுவதற்கான சில உத்தரவுகள், எப்படி கட்டணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்தாரு. அவருடைய ஆலோசனையின் பேரில் நடந்துச்சு. 2018 கும்பாபிஷேகம், அதுக்கும் ஐயா வந்திருந்தாங்க. அப்புறம் உன்மத்த பைரவர் விழா நடந்துச்சு. அவர் கும்பாபிஷேகம் ஐயாவுடைய தலைமையில் மட்டுமே அந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு. இப்போ நேற்றைக்கு 4ஆம் ஆண்டு உன்மத்த பைரவர் விழா நடந்துச்சு. அதனுடைய எங்களுக்கு ஒரு ஆசி தரும் விதமாக ஐயா இன்றைக்கி இங்கே வருகை தந்திருக்காங்க. ஐயாவுடைய கருணையினாலும் வழிகாட்டுவதாலும் இந்த கோவில் மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த தொடர்புகள் ஒரு பகவானுடைய நிமித்தமாக நாங்கள் பார்க்குறோம்.
அதே போல் எல்லாரும் வந்து வாங்க. இங்கே விசேஷமான வெள்ளிக்கிழமை தான் சுவாமி, வெள்ளி செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் பண்ணுறாங்க.
செவ்வாய் வெள்ளி ஞாயிறுங்க.
அதனால் அன்பார்ந்த புண்ணியாத்மாக்கள் எல்லாரும் வந்து அம்மாவுடைய அருளை பெற்று வாங்க. இங்கே வந்தால் யோகிராம் சுரத்குமார் வந்துடுவார், பட்டர்ஃப்ளையாட்டு நம்மளை வழிகாட்டி கூட்டிகிட்டு வருவார்.
ஆமாங்க.
அதெல்லாம் நாம் பார்க்குறோம். அதனால் எல்லோரும் வாங்க, வந்து பயன்பெறுங்க. இது ஒரு பெரிய வாய்ப்பு. இன்றைக்கி நாங்கள் அதே எங்களுக்கு நைட்டில் தான் வருவோம். அந்த மாதிரி வந்துட்டு இருந்தனால ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு சாமி.
இனி வரும்போது பகலில் வரக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துங்க.
ஆமாம். எனவே இது கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள், பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க பெருமானுடைய திருவடி யோகிராம் சுரத்குமார் மாயம்மா, அதே போல் வாராகி அம்மனுடைய பரிபூரணமான அருள் கடாட்சம் பொங்கி தரும்பி பூரணமாக கிடைக்கும். அதே போல் அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து எல்லாம் கிடைக்கும். அதோட பக்தி ஞானம் வைராக்கியம் வேணும் எல்லாருக்கும். பக்தி ஞானம் வைராக்கியம் அம்மா மூலமாட்டு உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி எல்லாரும் பல்லாண்டு வாழ பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய் குருராய்.
யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராய. அப்புறம்.